இருக்கு. சரி, இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது என்ன? மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களும் இந்த 12 ராசிகள்ல பரவி இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் 108 பாதங்கள் இருக்கு. ஆனா அந்த 108 பாதத்துல வெறும் 24 பாதங்களுக்கு தான் இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாங்க. இந்த புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினாலும் சரி, அல்லது அந்த புஷ்கர நவாம்சத்துல உங்கள் திதி சூன்ய அதிபதி போய் நின்னாலும் சரி, ஒரு ஜாதகத்துல சிக்கலை வெளிப்படுத்தக்கூடிய, பிரச்சனையை சொல்லக்கூடிய எதுவா இருந்தாலும் இந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல அந்த கிரகங்கள் நிக்குது அப்படின்னா நாம கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படிங்கிற பழமொழி மாதிரி தான் பலன்கள் நமக்கு இருக்கும். முதல்ல இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறத பத்தி ஒரு புரிதல் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன் அதை புஷ்கர நவாம்சம்னு சொன்னாங்க? அதை மட்டும் தனியா ஒரு 24 பாதத்துக்கு.